ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியர் இல்லைங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா நடிக்கிறடி பைத்தியக்காரி மாதிரி இருந்துட்டு அப்படியே வந்து தெளிவாக வந்து நடிக்கிறே. நீ வந்து எப்படி வந்து பைத்தியம் மாதிரி நடிக்கிற, இல்லை வந்து தெளிவாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரிய வரல. எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்க, என்ன காரணத்துக்காக நீ வந்து இவ்வளோ கஷ்டம் வந்து படணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் பிள்ளைக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் வந்து படணும்னு சொல்லிட்டு வந்து எதனா தலையெழுத்து வந்து இருக்கா? நீ வந்து அவள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளையை வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு எல்லாரையும் வந்து இவ்வளோ வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு அவள் வந்து அவள் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சகிச்சுக்கிட்டு வந்து என்ன வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து கேட்கும். உடனே வந்து என்ன பெரியம்மா வந்து பேசுகிறீங்க, ஏன் இப்படி வந்து பேசுகிறீங்க? எனக்கு வந்து அவர் சந்தோஷம் தான் வந்து முக்கியம், வெண்பா சந்தோஷம் தான் வந்து எனக்கு வந்து முக்கியம். அவர் வந்து வெண்பாக்காக தான் வந்து உயிரோடு இருக்கிறது, மற்றபடி வந்து நம்மெல்லாம் வந்து இருக்கோம் அப்படின்றதுக்காகலாம் வந்து ஒன்றும் கிடையாது. அந்த இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து எப்பயோ வந்து போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னுடைய வாழ்க்கை தான் வந்து இப்படி போயிடுச்சு, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க, நான் வந்து ஏதோ வந்து இருக்கணும் இல்லையோ அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு வந்து நான் வந்து இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மல்லியும் அன்னபூர்ணியும் வந்து பேசிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம மல்லின்றது அப்படியே வந்து விட்டுருங்க, டீலில் வந்து விட்டுருங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பயங்கரமான வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த ரஞ்சிதா இருந்துட்டு கோயிலில் வந்து போய் வந்து இவங்க வந்து கோயிலுக்கு வந்து போனதை வந்து பார்த்துட்டாங்க. ரேணுகாக்கா வந்து உயிரோட தான் இருக்காங்க, நான் எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும், அதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி அந்த கதிரேசன் கிட்ட வந்து முதல்ல வந்து நம்ம போய் சொல்லிட்டோங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கேஸ் வந்து வேறு மாதிரி வந்து போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து இதாகிடும் அப்படின்ற மாதிரி வந்து மொத்த பணத்தையும் அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அந்த ப்ராஜெக்டை எல்லாத்தையுமே வந்து கதிரேசன் கிட்டேருந்து வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கதிரேசன் இருந்துட்டு மொத்த சொத்தையும் வந்து நான் வந்து உன் பேருக்கு வந்து மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷாவுக்கு வந்து வாக்குறுதி வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிஷாவும் இருந்துட்டு அப்பாடா இவ்வளோ நாள் ஆச்சா இதை வந்து நான் வந்து கேட்கறதுக்கு, இவ்வளோ நாள் வந்து இதை வந்து சொல்கிறதுக்காக தான் வந்து இவ்வளோ வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்போயாச்சும் வந்து இவனுக்கு வந்து புத்தி வந்திருக்கே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம நிஷா இருந்துட்டு மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு நம்ம வந்து உடனே வந்து ஓகேன்னு வந்து சொல்லி சொல்லிடக்கூடாது, அதுக்கப்புறம் நான் வந்து நம்மளுடைய இதுவும் வந்து ஒன்று இருக்குல்ல அப்படின்ற மாதிரி வந்து அவரும் அவங்களும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து யோசிச்சு தொலை, ஆனால் உனக்கு வந்து மொத்தமாக வந்து சொத்து வந்து வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து நீ வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக வந்து என்ன பண்ண போகிற, இதுக்கப்புறம் வந்து ஆட்டத்தை வந்து பார்க்கவே முடியாது, கண்டிப்பாக வந்து வேறு மாதிரியான ஒரு ஆட்டம் வந்து இருக்க போகுது நம்ம நிஷாவுக்கு. ஏன்னா மொத்த சொத்தும் வந்து மறுபடியும் வந்து கைக்கு வந்து வரப்போகுது அப்படின்ற பட்சத்தில் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் இருந்துட்டு அது வந்து மாற்ற முடியாது, அவளுக்கு வந்து மாற்றாத, என் பேருக்கு வந்து மாற்ற, உன் சொத்து எல்லாத்தையும் வந்து என் பேருக்கு வந்து வரணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் வந்து பேச போகிறாங்க. அது இல்லாமல் வந்து ரேணுகா வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க தான் வந்து சொல்லி சொல்ல போகிறாங்களே தவிர இந்த விஜய் கடைசி வரையும் வந்து போய் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லாமல் வந்து மறைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து தெரிய வந்ததும் கதிரேசனுக்கு வந்து வேற ஒரு ஆள் மூலிமா வந்து தெரிய வந்துச்சுன்னா எல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையுமே வந்து இப்போ வந்து டோட்டலாக வந்து தூக்கி போட்டு அதுக்கப்புறம் வந்து கதிரேசன் இருந்துட்டு மறுபடியும் வந்து அந்த கேஸை வந்து எடுத்து வந்து நோண்டுவார். என் பொண்ணு வந்து செத்துட்டான்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து உயிரோடு வந்து இருக்கா. இப்போ பெண் சைடு வந்து தான் வந்து குழந்தை வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம கதிரேசன் வந்து முன்னாடி வந்து எடுத்து வந்து வைப்பார். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி நல்லதுக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்க முடியுமா? கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எதிராக தான் வந்து நடக்க போகுது. அந்த எதிரான ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து அனுமதி வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நினச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கதிரேசன் கிட்ட வந்து எல்லா உண்மையும் வந்து போய் வந்து முதலே வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து எந்த உண்மையும் வந்து சொல்லி சொல்லாமல் எதுக்காக வந்து இப்படி வந்து தயங்கிக்கிட்டு வந்து நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியல. இந்த மல்லியாச்சும் வந்து கதிரேசனை பார்த்து உண்மையை வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொன்னால் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் மல்லியுமே வந்து விடாமல் எது பண்ணாலும் வந்து நான் தான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் ஒரு பக்கம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து யாரும் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லாமே வந்து தலை கீழாக தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பபா, சி you, tata.